பிரேக்ஃபாஸ்ட்பா?
கத்திரிக்காய் குழம்பு, மீன் வத்தல், சோறு மேம்.
கத்திரிக்காய் குழம்பு, சோறு. Very good.
Ma'am Sambar சோறு,
Kriti? சாம்பார் சோறு, காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவர்,
Very good. நீங்கள்?
தேங்காய் சோறு, பட்டாணி, முட்டை குழம்பு மேம்.
பட்டாணி. Very good. நீங்கள்? முட்டை குழம்பு. நீங்கள்?
மேம் சோறு மொச்சக்காய் குழம்பு.
அமிர்தம்மா ரெண்டு நாள் நல்லா வசந்த விழாவுக்கு போயிட்டு நல்லா வெயிட்டாக சாப்பிட்டாங்க. இன்னைக்கு வயிற்ற காய போடுறாங்க. டைஜஸ்ட் ஆகணும்ல எல்லாமே. என்னப்பா? ஆ சொல்ல சொல்ல நாலு நாள் லீவு முடிச்சு வந்துட்டாங்க. மேம் என்ன சொன்னாலும் கேட்கல. நான் நாலு நாள் லீவு முடிச்சு தான் வருவேன்னு நாலு நாள் லீவு முடிச்சு தான் வந்துட்டாங்க அம்மா. சிடான். கௌசிமா?
மேம் நான் ரைஸும் சாம்பாரும் மேம்.
ரைஸ். நீங்கப்பா?
ரைஸ் சாதம் உருளைக்கிழங்கு.
Very good.
அது rice.
நீங்கப்பா? ஆ சாரி அஞ்சனாம்மா.
Egg rice.
என்னப்பா?
Egg rice.
Egg rice. Super. நீங்கள்?
பருப்பு சாதமும் முட்டை.
ஆ பருப்பு கூட கீ சேர்த்து சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. என்னப்பா? Very good. நீங்கப்பா?
நான் வந்து லெமன் ரைஸ்.
லெமன் ரைஸ். காய் வெஜிடபிள் சாப்பிடலையா? ஆ சேர்க்கணும், சரியா? நீங்கப்பா?
மேம் தேங்காய் சோறு குருமா மேம்.
குருமா. என்ன குருமா? என்ன வெஜிடபிள் போட்டிருந்தாங்க அம்மா?
மேம் பயறு மேம்.
பயர், பட்டாணி பயிரா? Nice nice. நீங்கப்பா?
சாம் ரை சாம்பாரும் ரைஸும்.
சாம்பார் ரைஸு. சாம்பார் காய் இருந்துச்சா? என்ன காய் போட்டிருந்தாங்க அம்மா?
உருளைக்கிழங்கு பீன்ஸ் மேம்.
பீன்ஸ்லாம் போட்டிருந்தாங்களா? ஓகே. ஆ நீங்கப்பா?
மேம் ரைஸு வெண்டைக்காய் குழம்பு மேம்.
வெண்டிக்காய் குழம்பு. ஓகே. நீங்கப்பா?
ரசம் ma'am.
ரசம். காய் சாப்பிடல, வேண்டாம் பூஜா, காய் சேர்க்கணும். ஓகேப்பா. இங்கே நம்ம வெற்றி மறந்துட்டேன்னாரு. என்ன சாப்பிட்டீங்க?
Maggi ma'am.
ஆ அடி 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 அட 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 அராசக்க அராசக்க மேகி.
Maggi ma'am.
சரி பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. மந்த்லி ஒன்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. என்னப்பா இந்த நூடுல்ஸ் ஐட்டம் இருக்குல்ல, நூடுல்ஸு பரோட்டா இதெல்லாம் என்ன செய்யணும்? மந்த்லி ஒன்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம், ஒரு டேஸ்ட்டுக்காக. நீங்கள் சின்ன பிள்ளைங்க அதை ரொம்ப லைக் பண்ணுவீங்க, அதனால. சரியா? மந்த்லி ஒன்ஸ் மட்டும் பரோட்டாவும் நூடுல்ஸ் ஐட்டம் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே. நீங்கப்பா?
Ma'am ரசமும் பீட்ரூட்டும்.
பீட்ரூட். ஆ நல்லது. நீங்கப்பா?
சாம்பார்.
சாம்பார். நீங்கப்பா?
பாவக்காய் குழம்பும் சோறு.
பாவக்காய் குழம்பு.
சோறு மேம்.
பாவக்காய் சாப்பிடுவியா? கசப்பாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் வெரி குட். நீங்கள் சாம்பார் என்ன காய் போட்டிருந்தாங்க அம்மா? ஆ கேரட் போட்டுருந்தாங்களா?
கேரட்.
நிறையா காய் சேர்க்க சொல்லு சாம்பார். என்னப்பா? ஓகே, கவனிக்கப்பா. பிரேக்ஃபாஸ்ட் டைம் முடிஞ்சுச்சு. என்ன பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு கேட்டாச்சு. இன்னும் நிறைய பேர் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வேறு கிளாஸ்க்கு போனாலும் என்ன செஞ்சிடணும்? அம்மா கிட்ட நீங்களாக கேட்டு வாங்கிட்டு போகணும். அம்மா காய் வைங்கம்மா, நல்லா எக்கு வைங்கம்மா, டெய்லி சுண்டல் வைங்கம்மா, ஸ்நாக்ஸு ஃப்ரூட்ஸாக வைங்கம்மா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நீங்கள் கரெக்டாக கேட்டு வாங்கிட்டு போகணும் நீங்களா. சரியா? ஆ இந்த வருஷம் தான் இந்த மேம் இல்லைல்ல, நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஓகேவா? உங்கள் ஹெல்த்துக்காக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க நல்லா. சரியாப்பா? Thank you.